Praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? வருடத்தை முடித்து புதிய வருடத்தை எதிர்நோக்கி இருக்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரத்தின் 13ஆம் வசனம். அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள். இந்த நாட்களில கர்த்தர் செய்த அதிசயங்கள், இந்த வருடம் முழுவதும் கர்த்தர் செய்த அதிசயங்கள், கர்த்தர் செய்த அற்புதங்கள், அவர் நமக்கு செய்த நியாய தீர்ப்புகள், நமக்காய் நியாயம் விசாரித்தது, நமக்காய் கர்த்தர் வழக்காடிய காரியங்கள் ஒவ்வொன்றையும் ஆண்டவர் நினைவு கூற சொல்கிறார். இந்த கடைசி நாட்களிலே இருக்கிற நம்ம, இந்த வருடத்தை முடிக்கிற நாட்களிலே இருக்கிற நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் ஒவ்வொன்றாய் அவருடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவர் நமக்காய் செய்த நியாயத்தீர்ப்புகளையும் நினைவு கூற சொல்கிறார். நம்மளால முடிந்த வரைக்கும் எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து கர்த்தருக்கு நன்றி சொல்லலாம். உங்களால் முடிஞ்சா ஒரு டைரியில எடுத்து எழுதுங்க, ஆண்டவர் என்னெல்லாம் நன்மை செஞ்சிருக்காரு நம்ம வாழ்க்கையில, நம்ம பிள்ளைகளின் வாழ்க்கையில, கணவனின் வாழ்க்கையில, ஆண்டவர் நம்மளுடைய பெற்றோர்களின் வாழ்க்கையில, நம்மை சுற்றி இருக்கிறவர்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் எப்படியெல்லாம் நன்மை செய்திருக்கிறார், நம்மளுடைய ஜபங்களுக்கு எப்படியெல்லாம் பதிலை கொடுத்திருக்கார். ஜபத்துல அப்படி ஒன்றும் புலி கிடையாது. ஆனா ஜபிக்கிற காரியங்களுக்கு, உண்மையா ஜபித்த காரியங்களுக்கு கர்த்தர் எப்படியெல்லாம் பதிலை கொடுத்திருக்கிறார், அவைகளெல்லாம் நினைத்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் நினைவு கூறுங்கள், அவர் செய்த காரியங்களை நினைவு கூறுங்கள். கர்த்தர் புதிய வருடத்திலும் நம்மை நினைவு கூறு செய்ய போகிறார். அநேக காரியங்களை செய்து செய்து நம்மளை சந்தோஷமாய் அவருடைய சன்னிதானத்தில் உட்காரவும் அவருடைய செய்த காரியங்களை தியானிக்கவும் கர்த்தர் நமக்கு உதவி செய்ய போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, இந்த வருடம் தொடங்கினதிலிருந்து இந்த நாள் வரைக்கும் நீர் எவ்வளோ அற்புதங்கள், எவ்வளோ அதிசயங்கள், எவ்வளோ நியாய தீர்ப்புகள், எவ்வளோ ஆண்டவரே எங்களுக்காய் வழக்காடின காரியங்கள் ஆண்டவரே எல்லாவற்றையும் நினைவு கூறுகிறோம். ஆண்டவரே எங்களை தயவாய் மன்னிங்க. இந்த வருடம் முழுவதும் உமக்கு நன்றி சொல்ல ஆண்டவரே நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்ல 1000 நாவுகள் இருந்தாலும் போதாது ஆண்டவரே, அவ்வளோ நன்மைகளை செஞ்சிருக்கீங்க ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொன்றாய் நினைத்து உமக்கு நன்றி சொல்ல ஆண்டவரே நீர் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே, எங்கள் இருதயத்தை மாற்றுங்க, உம்முடைய பாதத்தில் அமர எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.